ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று பிப்ரவரி 20ஆம் நாள் வியாழக்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு சாஸ்திர கல்வி. ஒவ்வொரு மதத்திற்கும் வேத சாஸ்திரங்கள் உள்ளன. அந்த சாஸ்திரங்களின் நோக்கம் அந்த மதம் ஸ்தாபித்த கடவுளை அடைய வழிமுறைகளை போதிக்கின்றன. எல்லா மதங்களின் சாஸ்திரங்களின் முடிவான பொதுவான நோக்கம் நமக்கு மேல் ஒரு தெய்வ சக்தி இருப்பதையும் அதை அடையும் வழியையும் அவைகள் போதிக்கின்றன. அவற்றின் உபயோகம் அவ்வளவு மட்டுமே. அதற்கு மேல் அவைகள் நமக்கு அவசியமில்லை. பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மனநிலையில் உள்ள மக்களுக்காக ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகளால் அவர்கள் மேற்கொண்ட தவத்தின் பலனாக அவர்களால் அருளப்பட்டவைகளே எல்லா வேத சாஸ்திரங்களும் ஆகமங்களும். பல்வேறு நிலைகளில் அவைகள் தோன்றியதால் ஒன்றுக்கொன்று முரண்பாடு நிறைந்தவைகளாகவும் சாமானிய மக்களை குழப்புவதாகவும் இருக்கின்றன. வேத சாஸ்திரங்களை பயின்று போதிக்கும் பண்டிதர்களின் அறிவாற்றலுக்கும் புரிதலுக்கும் ஏற்ப சாஸ்திரங்கள் மேலும் மக்களை குழப்புவதாக உள்ளன. இந்த குழப்பங்களே இன்று பலதரப்பட்ட சித்தாந்தங்களுக்கிடையே நிலவும் சண்டை சச்சரவுகளுக்கும் கருத்து மோதலுக்கும் காரணமாக அமைகிறது. இந்த சாஸ்திர கல்வியால் கடவுளுக்கு வழிகாட்டும் உன்னதமான அதன் நோக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும், அதனால் விளையும் கேடுகள் அதிகமாகவே உள்ளது போல் தோன்றுகிறது. கற்றும் அடங்காரிற் கல்லாதாரே உய்ந்தார், பற்று மதப்பேயின்பால் உய்ந்தார், கற்று பல சிந்தைவாய் நோயுய்ந்தார், சீர்தேடி ஓடல் உய்ந்தார், உய்ந்தது ஒன்று அன்றென்று உணர். கற்றவர்களை விட கல்லாதவர்களே பல விதங்களில் மேலானவர்கள், பிழைத்தவர்கள். கல்லாதவர்கள் கல்வி கற்றதனால் ஏற்படும் செருக்கிலிருந்து தப்பித்தார்கள். பல நூல்களை கற்றதால் ஏற்படும் மனக்குழப்பங்களிலிருந்து தப்பித்தார்கள். கற்ற சாஸ்திரங்களை வைத்து செல்வம் புகழ் தேடும் வீண் ஓட்டத்திலிருந்து தப்பித்தார்கள். கல்லாதவர்கள் அவ்வாறு எத்தனை நோய்களிலிருந்து பிழைத்தார்கள் என்று உணர்வாயாக என்பது பாட்டின் பொருள். ஒரு ஊரில் பெரிய பண்டிதர் இருந்தார். சகல சாஸ்திரங்களையும் ஆகமங்களையும் கரைத்து குடித்தவர் என்று ஊரில் பேசிக்கொண்டார்கள்.
தான் ஒரு பெரிய சாஸ்திர பண்டிதன் என்ற செருக்கும் அவருக்கு உண்டு. ஒரு நாள் அடுத்த ஊருக்கு செல்வதற்காக படகில் போய்க் கொண்டிருந்தார் அவர். நம்முடைய மேதாவித்தனத்தை காட்டாமல் நம்மால் இருக்க முடியாதே. பண்டிதர் அவருடைய மேதாவிலாசத்தை காட்ட ஆரம்பித்தார். பண்டிதர் ஓடக்காரனை பார்த்து, ஏனப்பா நீ மகாபாரதம் படித்திருக்கிறாயா என்று கேட்டார். ஓடக்காரன் அடக்கமாக, அப்படியென்றால் என்ன சாமி என்று திரும்ப கேட்டான். ஐயோ, நீ உன் வாழ்க்கையில் 10 வருடத்தை வீணாக்கி விட்டாயப்பா என்று சொல்லிவிட்டு, சரி வீடு பரவாயில்லை, உனக்கு கம்பராமாயணமாவது தெரியுமா என்று திரும்ப கேட்டார் பண்டிதர். ஐயோ சாமி, நான் படிக்காத கை நாட்டு, இந்த ஓடம் ஓட்டி பிழைப்பு நடத்துகிறேன் என்றான் ஓடக்காரன். பண்டிதர், நீ உன் வாழ்க்கையே வீணாக்கி விட்டாயே என்று ஆதங்கப்பட்டார். படகு சிறிது தூரம் சென்ற பின் அதில் ஒரு ஓட்டை விழுந்து தண்ணீர் கூ கூ என்று உள்ளே புகுந்தது. இப்பொழுது ஓடக்காரன் பண்டிதரை பார்த்து ஒரே ஒரு கேள்விதான் கேட்டான். பண்டிதரையா, உங்களுக்கு நீச்சல் தெரியுமா என்று கேட்டான். நான் நீச்சல் படிக்கவில்லையே அப்பா என்று பண்டிதர் கூறினார். ஐயா, எனக்கு வாழ்க்கையில் 10 வருடம் மட்டும்தான் வீணானது, உங்கள் வாழ்க்கையே இப்போது போச்சே சாமி என்று சொல்லிவிட்டு ஆற்றில் குதித்து நீந்து கரை சேர்ந்தான் கல்லாத படகோட்டி. கற்ற பண்டிதர் நீரில் மூழ்கி ஜலசமாதி அடைந்தார். அவருக்கு ஜலசமாதி யோகம் இருந்திருக்கிறது. ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.